அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தையும் மாற்றத்தையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசிக்கு உங்க லக்னாதிபதியும் ஆறாம் பாவகத்து அதிபதியுமான சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல உச்சமாறார். வேற என்ன வேணும்? இதை விட ஒரு சிறப்பான காலகட்டம் ரிஷபராசிக்கு இந்த ஆண்டின் முற்பகுதியில வரவே முடியாதுன்னு தான் சொல்லணும். அவ்வளவு விசேஷமான காலகட்டம் இது. கலத்தர காரகன்னு போற்றப்படக்கூடிய சுக்கிர பகவான் மீன ராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். 28/1/2025 அன்னைக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உச்ச பெயர்ச்சி நிகழுது. கிட்டத்தட்ட 80 நாட்களுக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் இதே மீன ராசியில தான் சுக்கிரன் பலமா சஞ்சாரம் செய்ய போறார். அவர் தனிச்சு இல்லாம ராகுவோட இணைந்திருக்கிறது கூடுதல் விசேஷம். இன்னொன்னு, இந்த மாதத்துல புதனும் இங்க நீச்சமாக போறார். நீச்ச புதனோட உச்ச சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு நீச்ச பங்க ராஜயோகம். இந்த நீச்ச பங்க ராஜயோகத்தின் பலனும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம் என்னன்னா, குரு சுக்கிரனுடைய வீட்லையும் சுக்கிரன் குருவுடைய வீட்லையும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இந்த அமைப்பு பரிவர்த்தனை யோகம். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த மாதத்துல 4 சிறப்பம்சங்கள் இணைந்து சுக்கிரனால பலன் கொடுக்க போது. ஒன்னு, சுக்கிரன் உச்சமானது. இரண்டாவது, ராகுவோட இணைந்த அமைப்பு. மூன்றாவது, நீச்ச புதனோட இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கிற அமைப்பு. நான்காவது, குருவோட சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருப்பது. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் மட்டும் பலமா அமைஞ்சிட்டா அவங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு, சொத்து சேர்க்கை, வாகன யோகம், நல்ல திருமண வாழ்க்கை, நினைத்ததை முடிக்கக்கூடிய அமைப்பு, இப்படி சகலமும் கிடைக்கும். ஓப்பனா சொல்லணும்னா ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து ஆல்மோஸ்ட் மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த சுக்கிரனால யோக பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுதுங்கிறது தான் உண்மை. எதிர்பாராத தன வருமானம், வண்டி வாகன யோகம், இடம் பூமி மனை வாங்குற யோகம், அசையும் அசையா சொத்து சேர்க்கை, வீடு கட்டுற யோகம், இது எல்லாத்தையும் சுக்கிரன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்க போறார். ராசி அதிபதியே உச்சமாறாரு இல்லையா? இதனால மனசுல ஒரு தெம்பு பிறக்கும். வைராக்கியத்தோட எதையும் செஞ்சு முடிப்பீங்க. கடினமான விஷயங்களா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு இதெல்லாம் நம்மளால முடியுமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய சில விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிக்க முடியும். மற்றவங்களால செய்ய முடியாத விஷயங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க ஈஸியா செஞ்சு முடிப்பீங்க. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, தைரியமா கான்பிடென்ட்டா இறங்கி அதை செஞ்சு முடிப்பீங்க. ஆறாம் இடம் வலுக்கும் போது கடன், நோய், எதிர்ப்பு, பகை சார்ந்த விஷயங்களையும் அதிகப்படுத்தும். அந்த விதத்துல உங்க ஆறாம் அதிபதி உச்சமாகும் காரணத்தினால உங்களுக்கு கடன்களை கண்டிப்பா இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஆனா அந்த கடன் சுப கடனா தான் இருக்கும். சுப விஷயங்களுக்காக கடன் வாங்குற மாதிரியான சூழலை தான் கொடுக்கும். வரக்கூடிய கடன் நிச்சயமா உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தாது, மகிழ்ச்சியை மட்டுமே ஏற்படுத்தும். ஒரு இடம் வாங்குறதுக்காக, வீடு கட்டுறதுக்காக, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காக, அதே மாதிரி திருமணம் பண்றதுக்காக, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்க கடன் வாங்குவீங்க. கடன் நிச்சயம் உங்களுக்கு சுப கடன்களா தான் இருக்கும். கடனுக்கேற்ற வருமானமும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கத்தான் செய்யும். பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் நிச்சயம் இருக்கும். கடனை அடைக்கிறதுக்குண்டான வழிமுறைகளும் இந்த காலகட்டத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயம் பிறக்கும். உங்க சிறிய முயற்சியிலேயே பெரிய அளவு வெற்றி காண்பீங்க. சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கூடும். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதன் மூலமா அனுகூலம் காண்பீங்க. நல்ல லாபங்கள் பெருகும். பாராட்டுகள் கிடைக்கும். நீங்க செய்யும் பணிகளுக்கு சமுதாயத்துல பாராட்டுகள் கிடைக்கும். உங்க ஆற்றலை இந்த காலகட்டத்துல நீங்க உணர்வீங்க. நீங்க யாருன்னு நீங்களே ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்துல நிச்சயம் பிறக்கும். உங்க வார்த்தைகளால அனுகூலங்கள் இருக்கும். உங்க வார்த்தைகளை அடுத்தவங்களை கவரும் விதத்துல இருக்கும். மத்தவங்களுக்கு உங்க வார்த்தைகள், உங்க பேச்சு ரொம்ப பிடிக்கும். உங்க பேச்சுனால அனுகூலங்கள் அதிகரிக்கும். பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். உங்க பேச்சுனாலேயே லாபங்களை பெருக்குவீங்க. உதாரணத்துக்கு ஆசிரியர், வக்கீல், ஜோதிடர், நீதிபதி, கன்சல்டிங் இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், ஆடை ஆபரணம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும், பட்டு, ஜவுளி, நெய் பலகாரங்கள் செய்யறவங்க இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும், ஏனைய மற்ற துறைகள் அனைவருக்குமே இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். மாணவர்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபாடு அதிகரிக்கும். உங்க படிப்புலையும் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த டல்னஸ் விலகும். படிப்புல ஆர்வம் பிறக்கும். அதே மாதிரி எக்ஸாம்லையும் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. படிப்பு மட்டும் இல்லாம பாட்டு, நடனம், ஸ்போர்ட்ஸ், அதே மாதிரி பேச்சு போட்டி, கவிதை போட்டி, இந்த மாதிரியான போட்டிகளிலும் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய சூழலை கொடுக்கும். 11ஆம் பாவகத்துல எவரும் சுபரே. எந்த கிரகம் போனாலும் 11ஆம் பாவகத்துல இருக்கும் போது சுப பலன்களை தான் கொடுக்கும். அந்த விதிப்படி இன்னொன்னு, உங்க ராசி அதிபதியே உச்சமாறார் லாபஸ்தானத்துல. இங்க ராகுவோட இணைந்திருக்கார். மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு சனியும் வரப்போறார். மிகப்பெரிய யோக காலகட்டம்னே சொல்லணும். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முடிய ஆல்மோஸ்ட் மே மாதம் ஆரம்பம் வரைக்குமே இந்த சுக்கிரன், ராகு, சனி இந்த 3 கிரகங்களுமே உங்களுக்கு யோக பலன்களை தான் செய்ய போறாங்க. பதவி மாற்றம், பதவி உயர்வு, உங்க செல்வாக்கு அதிகரிக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கு. திருமண வயதுல இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் கைகூடி வரும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல காதலிப்பீங்க.
காதலில் வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமா ஒன் சைடாவே காதலிக்கிறவங்களும் உங்க காதலை இந்த காலகட்டத்துல எடுத்து சொன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க காதலை ஏத்துப்பாங்க. காதலிக்கிறவங்க திருமணத்தை நோக்கி செல்வாங்க. காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். உங்க அழகு சார்ந்த ஈடுபாடு அதிகரிக்கும். உங்களை இன்னுமே அழகா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. அழகுக்காக ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பொதுவா 6ஆம் அதிபதி 12ல உச்சமாறுதுங்கிறது அந்த அளவுக்கு யோக பலன்களை கொடுக்காம போனாலும் இங்க ராகு இணைந்து கூட மார்ச் மாதத்துக்கு பிறகு சனியும் இணைந்து முழுக்க முழுக்க சுப பலன்களை கொடுக்க போறாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க சிந்தனை முழுக்க நிறைய பணம் சம்பாதிக்கணும், நல்லா பெரிய ஆளா வரணும், இப்படிதான் இருக்கும். இந்த காலகட்டத்துல வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்களை வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள் பிறக்கும். வீடு, நிலம், இடம், வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணம், இந்த மாதிரி அத்தியாவசிய அசையும் சொத்து அசையா சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்கும். இன்னொன்னு, உங்க லாபாதிபதியும் உங்க லக்னாதிபதியும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறதும் லாபங்களை மிக பிரமாதமா கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சி மிக சிறப்பா இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு அதிகரிக்கும். ராகுவோட இணைந்த சுக்கிரன்கிறதுனால எப்படியாவது சம்பாதிக்கணும், என்ன பண்ணியாவது நம்ம மேல வரணும், சம்பாதிச்சே தீரணுங்கிற ஒரு அதீத பணம் சார்ந்த நாட்டம் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிகரிக்கும். கூடவே இந்த பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் குரு இருவருமே 6, 8க்கும் அதிபதிகள் அவங்க தான். சுக்கிரன் 6ஆம் இடத்து அதிபதி, அதே மாதிரி குரு 8ஆம் இடத்து அதிபதி. அஷ்டமும் 6ஆம் இட தொடர்பு இந்த குரு சுக்கிரன் இருவருக்குமே வருது. இந்த இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு யோக பலன்களை செய்யறாங்களோ அதே அளவுக்கு கூடவே கெடுபலன்களையும் செய்வாங்க. முக்கியமா உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். சர்க்கரை வியாதி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள், சிறுநீரகம் சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள், பெண்கள்ல கருப்பை சம்பந்தமான உபாதைகள் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள் கொஞ்சம் கூடுதலாகவே உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். டைமிங்க்கு சாப்பிடணும், டைமிங்க்கு தூங்கணும். குறிப்பா சாப்பாட்டுல செரிமானம் சம்பந்தமான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஈஸியா டைஜஸ்ட் ஆகக்கூடிய பொருட்களை சாப்பிடலாம். செரிமானத்துக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க. 6ஆம் அதிபதி 11ல உச்சமா இருக்கிறதுனால ஒரு சிலர் கடன் வாங்கி எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. கடன் சம்பந்தமான விஷயங்களையும் ஒரு சிலருக்கு யோசனை அதிகமா போகும். இதை எடுத்து அதில் போடலாம், அதை எடுத்து இதில் போடலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. சில நேரங்கள்ல கடனையும் வளர்க்கும் இந்த காலகட்டம். அதனால புதிய கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாதீங்க. உங்க ஆசையால கடன் அதிகரிக்கலாம். இந்த ராகு சுக்கிரன் இணைவுங்கிறது பெருசா ஆசைப்பட வைக்கும். பெருசா ஆசைப்பட வச்சு பெருசா கடன்லையும் தள்ளி விட்டுரும். அதனால புதிய கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள கவனமா இருந்துக்கோங்க. அளவுக்கு மீறிய ஆசை தேவையில்லை. உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி, உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி ஆசைப்படுங்க.
மற்றவங்களுக்காக, அதாவது எதிர்த்த வீட்டுக்காரங்களுக்காக, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்காக பெருமைக்காக ஒரு விஷயம் வாங்கணும், பெருசா வண்டி வாங்கி நிறுத்தணும், பெருசா வீடு கட்டணும், பெருசா இடம் வாங்கணும், அந்த மாதிரி யோசிச்சுக்க வேண்டாம். உங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அவசரப்பட்டு அகலக்கால் வைக்காதீங்க. ஒரு கல்யாணம் பண்றீங்க, பர்த்டே செலிப்ரேட் பண்றீங்க, ஒரு காது குத்துறீங்க, எதுவா இருந்தாலுமே கடன் வாங்கி பெருசா பண்ண வேண்டாம். கையில இருக்கிறத செலவு பண்ணிக்கோங்க, ஓகே. கடன் வாங்கி பெருசா செலவு பண்ண வேண்டாம். ஆடம்பரத்துக்கு எதுவும் பெருசா செலவு பண்ண வேண்டாம். இந்த காலகட்டம் சுக்கிரனால யோக பலன்கள் அதிகம் கிடைக்கும். சில நெகட்டிவ் பலன்களும் கூடவே இருக்கத்தான் செய்யும். இந்த நெகட்டிவ் பலன்கள் பெரிய அளவுல தாக்கம் இல்லாம இருக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை தினங்கள்ல அன்னபூரணி வழிபாடு, சரஸ்வதி தேவி வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்க சுயஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கவங்களுக்கு வீடியோல சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய சுப பலன்கள் கிட்டத்தட்ட 90ல இருந்து 95% அளவுக்கு நடக்கும். சுயஜாதகத்துல சுக்கிரன் சரியில்லாம இருக்கவங்களுக்கு, பலமிழந்த நிலையில இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா வீடியோல சொல்லப்பட்டு இருக்கிறது கோச்சார பலன்கள். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.